arunachalapradesh இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று அருணாச்சல மேற்கு, இரண்டு அருணாச்சல கிழக்கு. goa இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று வடக்கு goa, இரண்டு தெற்கு goa. himachalpradesh நான்கு மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று காங்க்ரா, இரண்டு மண்டி, மூன்று ஹமிர்பூர், நான்கு சிம்லா தனித்தொகுதி. manipur இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று உள் manipur, இரண்டு வெளி manipur தனித்தொகுதி. meghalaya இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று ஷில்லாங் தனித்தொகுதி, இரண்டு துரா தனித்தொகுதி. mizoram ஒன்று மக்களவை தொகுதி தனித்தொகுதி. nagaland ஒன்று மக்களவை தொகுதி. சிக்கிம் ஒன்று மக்களவை தொகுதி. tripura இரண்டு மக்களவை தொகுதிகள். ஒன்று tripura மேற்கு, இரண்டு tripura கிழக்கு தனித்தொகுதி. uttarakand ஐந்து மக்களவை தொகுதிகள். ஒன்று தெஹ்ரி கர்வால், இரண்டு கர்வால், மூன்று அல்மோரா தனித்தொகுதி, நான்கு நைனிடால் உதம்சிங் நகர், ஐந்து ஹரித்வார். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஒன்று மக்களவை தொகுதி. chandigarh ஒன்று மக்களவை தொகுதிகள். தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி மற்றும் தாமன் மற்றும் டையூ இரண்டு மக்களவை தொகுதிகள். ஒன்று தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி தனித்தொகுதி, இரண்டு டாமன் மற்றும் டையூ. ladakh ஒன்று மக்களவை தொகுதி. latchatheevu ஒன்று மக்களவை தொகுதி தனித்தொகுதி. pondicherry ஒன்று மக்களவை தொகுதி.